திருச்செந்தூர் முருகர் பாதம் பணிந்து வதனம் டிவி நேயர்களே, இன்றைய நாள் எப்படி இருக்கு என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் ஜோதிடர் பச்சையப்பன் பி காம் ஆஸ்ட்ரோ. வணக்கம். இன்றைக்கு நட்சத்திர பிறந்த நாள் மற்றும் தேதி பிறந்த நாள் கொண்டாடுபவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பஞ்சாங்க குறிப்பிலிருந்து இன்று நாள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ஆங்கிலம் இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தமிழ் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதிமூணாம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம் பகல் ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை, அதன் பிறகு சித்திரை திதி பிரதமை திதி பகல் ரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை, அதன் பிறகு துதியை திதி. சந்திராஷ்டமம் பூரட்டாதி நட்சத்திரம் உள்ள கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை நாலு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, இரவு பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி வரை. சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரகநிலை: மீன லக்னம், லக்னத்தில் சூரியன் ராகு, மேசத்தில் குரு புதன், கன்னியில் சந்திரன் கேது, கும்பத்தில் சனி செவ்வாயுடன் சுக்கிரன். மேசம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி பலன்களை நாம் விரிவாக பார்ப்போம். மேச ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க. உங்க ராசிக்குள்ள குருவோட புதன் பகவானும் வந்து உட்கார்ந்துட்டாருங்க. அப்படி இருக்கிறதுனால இன்றைய தினத்துல புதுவிதமான யோசனைகள் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். பழைய நண்பர்களையும் சந்தித்து இன்றைக்கு நீங்க சந்தோஷப்படுவீங்க. சொத்து விவகாரம் ஏதாவது பேசுறதா இருந்தா இன்றைய தினம் நீங்க பேசி தீர்க்கலாம். முருகப்பெருமானையும் நினைத்து நீங்க வழிபடலாம். ஏன்னா முருகப்பெருமானுடைய அம்சத்தில் வருவதுதான் மேசராசி. அந்த மேசராசியின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். செவ்வாய் முருகனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய கிரகம் ஆவார். அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முருகப்பெருமானை நினைச்சு காணிக்க கட்டி உங்க பூஜை அறையில வைங்க. நிச்சயமாக அந்த காரியங்கள் எல்லாமே நல்ல விதத்துல முடியும். கணவன் மனைவிக்குள்ள ஆரோக்கியமான விவாதங்கள் ஒரு பக்கம் இருக்கும். உத்தியோகம் பொறுத்த வரைக்குங்க சூரியன் உங்களுக்கு சாதகமா இருப்பதால் பெரிய பொறுப்புகள், பதவிகள் அது எல்லாமே உங்களை தேடி வர வாய்ப்பு உள்ளது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு செல்வாக்கு உண்டு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதா அலைச்சல்கள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே வெற்றிகரமா முடியும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. இன்றைய தினம் தடாலடியா சில முடிவுகள் எல்லாமே எடுப்பீங்க. முக்கியஸ்தர்களையும் இன்றைக்கு நீங்க சந்திப்பீங்க. பெரியவங்க ஆசீர்வாதம் எல்லாம் இன்றைக்கு கிடைக்கும். எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் இருப்பதால் தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். குடும்பத்திலையும் சந்தோஷம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சின்ன சின்ன ஈகோ அது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். கொடுத்தல் வாங்கல்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ரெண்டு நாள்ல தரேன்னு சொல்லி வாங்கிட்டு ரெண்டு மாசம் பண்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. பணம் கொடுக்கும்போது கொஞ்சம் யோசிச்சு பார்த்து கொடுங்க. உங்க ஆரோக்கியத்திலையும் அக்கறை காட்டுங்க. வியாபாரத்தை பெருசுபடுத்தலாமா, இல்ல இங்கேயே கடையை நடத்தலாமா, இல்ல வேற இடத்துக்கு கடையை மாத்தலாமா அப்படிங்கிற யோசனைகளும் உங்களுக்கு ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கும்.
இருக்கும். இன்றைய தினம் பொறுத்தவரை தாய் வழி மற்றும் தந்தை வழி உறவினர்கள் மூலம் சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆபீஸ்லயும் இன்றைக்கு நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரும் நாளாக அமைகிறது. இன்றைக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யூன்யம் அதிகரிக்கும். குடும்பத்திலையும் சந்தோஷம் உண்டு. உங்கள் பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத குணம் அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா மாறும். எதிர்மறை எண்ணங்கள் அது எல்லாமே இன்றைக்கு நீங்க தூக்கி போட்டுட்டு எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு இன்றைக்கு தைரியமா இருப்பீங்க. உங்களுடைய வியாபாரத்தை பெருசுபடுத்த இன்றைக்கு சில வழிகள் எல்லாமே கிடைக்கும். பொண்ணுக்கு வயசு அதிகமாயிட்டே போகுது. படிப்பு, அந்தஸ்து, அழகு எதுலையுமே குறையில்லை. ஆனா சரியான ஜாதகம் அமைய மாட்டேங்குதே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு நல்ல ஜாதகம் உங்களுக்கு அமைய வாய்ப்பு இருக்குதுங்க. உத்தியோகம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு உங்களுக்கு நல்ல பேரு உண்டு. ஆபீஸ்ல மூத்த அதிகாரிகளுடைய பாராட்டுகளும் இன்றைக்கே கிடைக்கும். உங்களுக்கு பழைய கடன்களை எல்லாம் அடைப்பதற்கு இன்றைக்கு சில வழிகள் எல்லாமே கிடைக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்களும் சோர்வும் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே தடையில்லாம முடியும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எதிர்பாராத யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரும் நாளாக இருக்குதுங்க. உங்கள் பிள்ளைகளோடு உட்கார்ந்து இன்றைக்கு சில மணி நேரம் பேசுவீங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன ஆக போக விரும்புறாங்க என்பது எல்லாம் இன்றைக்கு தெல்ல தெளிவா புரிஞ்சுக்குவீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யூன்யம் அதிகரிக்கும். இருந்தாலும் அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால சின்ன சின்ன விவாதங்கள் வரும். அதை பெருசுபடுத்தாம இருக்கிறது நல்லது. சில நேரங்கள்ல சேமிப்பு எல்லாமே கரைஞ்சுக்கிட்டே இருக்குதே அப்படின்னு உங்க மனசுக்குள்ள கவலைகள் இருக்கும். நீங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி கொடுத்து ஏமாந்து போன தொகையை நீங்க இன்றைக்கு கேட்கலாம். அதுல ஒரு பகுதி உங்க கையில் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பெரியவங்க, மகான்கள் அவங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாமே கிடைக்கும். எல்லா வகையிலுமே இன்றைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. சந்தோஷ செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் உண்டு. சின்ன சின்ன சலசலப்புகள் வரும். அதை பொருட்படுத்தாம இருக்கிறது நல்லது. வியாபாரம் இன்றைக்கு உங்களுக்கு கூடி வரும். உத்தியோகம் இன்றைக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அமோகமா இருக்குதுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க.
ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. தீராத சிக்கல்கள் அது எல்லாத்துக்குமே இன்றைக்கு தீர்வு கிடைக்கும். எதிர்பார்த்தது அது எல்லாமே சீக்கிரமா நடக்கும். ரொம்ப வருஷமா இழுபறியான கோர்ட்டு கேஸ் அது எல்லாமே நல்லபடியான தீர்ப்பு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அரசாங்க வேலையா அரசு அதிகாரிகளை சந்திக்கிறதா இருந்தா இன்றைய தினம் நீங்க சந்திக்கலாம். வீடு கட்ட பேங்க் லோன் அது எல்லாமே நல்லபடியா முடிய வாய்ப்பு உள்ளது. வியாபாரம் இன்றைக்கு சுறுசுறுப்பா இருக்கும். கூடுதல் ஆதாயம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோகத்துல உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். உங்கள் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. அவங்களுடைய நட்பு வட்டாரத்தையும் மறைமுகமா கவனிங்க. அவங்களுடைய படிப்பு விஷயத்துல அவங்கள அதட்டாம ஆறுதலா எடுத்து சொல்லுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் சோர்வு இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் அது எல்லாமே தடையில்லாமல் முடியும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எதிர்பாராத யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கும். உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால இன்றைக்கு உங்களுடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டணும். வேலை சுமை ஒரு பக்கம் இருக்கும். அஸ்தம் நட்சத்திரத்துல இன்றைக்கு ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை சந்திரன் பயணம் செய்யறாருங்க. அப்படி இருக்கிறதுனால அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி வீண் விவாதங்களையும் தவிர்க்க பாருங்க. முக்கியமான முடிவுகள் எதுவா இருந்தாலும் பகல் ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிடத்திற்கு பிறகு எடுக்க பாருங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிடத்திற்கு பிறகு சந்திரன் உங்க நட்சத்திரத்துல பயணம் செய்யறாரு. அப்படி இருக்கிறதுனால இரவு நேர பயணங்களை தவிர்க்க பாருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருக்கணும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. உங்களுக்கு வெளி மாநிலம் வெளிநாடு தொடர்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யூன்யம் அதிகரிக்கும். ஒரு இடம் பார்த்து வச்சிருக்கீங்க, அந்த இடம் உங்க பட்ஜெட்டுக்கு உங்க ரேட்டுக்கு வந்தா முடிச்சிடலாம் அப்படின்னு இருக்கீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடிய வாய்ப்பு உள்ளது. சகோதரர்களுடைய ஆதரவு எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வேலை சுமை அசதி கொஞ்சம் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதி தரும் நாளாக அமைகிறது. பழைய நண்பர்கள் உங்களை தேடி வருவாங்க. குடும்பத்துல சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகமாகும். எதிர்பார்த்த காரியம் அது எல்லாமே வெற்றிகரமா முடியும். இடம் ஒண்ணு தேடிட்டு இருக்கீங்க, வாங்குவதற்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குதுங்க. இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை விசாரித்து வாங்குவது நல்லது. குரு உங்க ராசிக்கு பலமா இருக்கிறதுனால தைரியமா சில முடிவுகள் எல்லாம் எடுப்பீங்க. சிலரிடம் சில உதவிகள் கேட்பீங்க, கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. சாதுரியமான பேச்சால சாதிச்சு காட்டுவீங்க.
எல்லா வகையிலையுமே உங்களுக்கு வெற்றி சந்தோஷம் உண்டு. எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமா நடக்கும். வியாபாரம் இன்றைக்கு நல்லா இருக்கும். கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டு. உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த தடங்கல்கள் அது எல்லாம் இன்றைக்கு விலகும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அமோகமா இருக்குதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. பணவரவு உண்டு, இருந்தாலும் செலவு கட்டுக்கடங்காம போயிட்டே இருக்குதே அப்படின்னு சில நேரங்களில் உங்களுக்கு கவலைகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த சின்ன சின்ன கருத்து மோதல்கள் இன்றைக்கு சரியாகி குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யம் உண்டு. உங்கள் பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. எல்லா வகையிலுமே இன்றைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. தம்பி தங்கைகளால் உங்களுக்கு நல்லது நடக்கும். வியாபாரம் இன்றைக்கு விறுவிறுப்பா நடக்குங்க. அதிக லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோகத்துல சின்ன சின்ன வேலை சுமை இருக்கும். இருந்தாலும் ஆபீஸ்ல உங்க கூட வேலை பார்க்கறவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் அது எல்லாம் நிறைவேறும் நாள். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. thanushu ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அருமையா இருக்குதுங்க. எதிர்பார்த்தது எல்லாமே இன்றைக்கு சீக்கிரமா நடக்கும். பணவரவு உண்டு. கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் அதிகரிக்கும். பத்து வருஷம் ஆச்சு ஒருத்தரை பார்த்து அவரை இன்றைக்கு பார்ப்பீங்க. ஏங்க நானே உங்களை தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பழைய நம்பர் கிட்ட இன்றைக்கு சந்தோஷமா பேசுவீங்க. எல்லா வகையிலுமே இன்றைக்கு வெற்றி உண்டு. வியாபாரம் இன்றைக்கு பரவாயில்லைங்க, நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுடைய கடையை அழகுபடுத்துவதற்கு முடிவுகள் எல்லாமே நீங்க எடுப்பீங்க. அதே போல வேற ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற யோசனைகளும் உங்களுக்கு ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்கும். அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. இருந்தாலும் அவசர முடிவா எதுவும் எடுத்துறாதீங்க. உத்தியோகத்துல இன்றைக்கு உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். ஆபீஸ்ல மூத்த அதிகாரிகள் மூலம் ஒரு சில சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குரு பகவானுடைய பார்வை உங்க மேல இருக்குங்க. அதனால வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதா அலைச்சல்கள் டென்ஷன்கள் இருக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அருமையா இருக்குதுங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. உங்க மனசுல இருந்த கவலைகள் அது எல்லாமே இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். வாழ்க்கையில கடந்து வந்த சில முக்கியமான பாதைகளை எல்லாம் நினைச்சு பார்த்து சில நேரங்கள்ல கண் கலங்கக்கூடிய காட்சிகளும் உண்டு. சில நேரங்கள்ல கண் எதிரே சிரிச்சு மகிழும் காட்சிகளும் உண்டு. இப்போ உங்களுக்கு தைரியம், நம்பிக்கை அது எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆற அமர உட்கார்ந்து எதுல முதலீடு செய்யலாம், எந்த பக்கம் நம்மளுக்கு ராசியா இருக்கும் அப்படின்னு குடும்பத்துடன் உட்கார்ந்து சில முக்கியமான முடிவுகள் எல்லாம் இன்றைய தினம் பேசுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குங்க உலகமே இன்றைக்கு மாறிட்டு இருக்கு. நாமளும் மார்க்கெட் நிலவரத்துக்கு மாறணும் அப்படிங்கிற முடிவுக்கும் இன்றைக்கு நீங்க வருவீங்க. உத்தியோகத்துல இன்றைக்கு நீங்க பரபரப்பா இருப்பீங்க. ஆபீஸ்ல ஒரு சில விஷயங்கள் எல்லாமே நீங்க இன்றைக்கு கத்துக்குவீங்க. கணவன் மனைவிக்குள்ள ஆரோக்கியமான விவாதம் எல்லாம் வரும். விஐபிகளாலும் ஆதாயம் உண்டு. உங்க ராசிக்கு ராகு வலுத்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமாரா தாங்க இருக்குது. சின்ன சின்ன தடங்கல்கள் வரும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் அதெல்லாம் நிறைவேறும் நாள். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் சுமாரா தாங்க இருக்குது. கும்ப ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் கொஞ்சம் நிதானமா இருக்கணும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பகல் ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அப்படி இருக்கிறதுனால அது வரைக்கும் வண்டி வாகனத்தை கொஞ்சம் பார்த்து பயன்படுத்துங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுடைய விலையுயர்ந்த பொருட்களை கொஞ்சம் கவனமா பயன்படுத்துங்க. வெளி உணவுகளை இன்றைக்கு தவிர்க்க பாருங்க. பகல் ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு இன்றைக்கு அருமையா இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமா நடக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அற்புதமா இருக்குதுங்க. அவிட்டம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு வியாபாரம் உத்தியோகம் அருமையா இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நல்ல நெருக்கம் உண்டு. பிள்ளைகளுடைய படிப்பு ஆரோக்கியம் இன்றைக்கு மேம்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்றைக்கு முக்கியமான முடிவுகள் ஏதாவது எடுக்கணும்னா பகல் ரெண்டு மணிக்கு மேல எடுங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. கடந்த ரெண்டு மூணு நாளா உங்களுக்கு இருந்து வந்த அலைச்சல்கள், டென்ஷன்கள் அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். சுப செலவுகளும் உங்களுக்கு ஒரு புறம் இருந்து கொண்டு இருக்கும். வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விற்று தீரும். எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பகல் ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிடத்திற்கு பிறகு சந்திராஷ்டமம் தொடங்குது. அப்படி இருக்கிறதுனால உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு நிதானமா இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்க்க பாருங்க. அதே போல வெளி உணவுகளையும் தவிர்ப்பது இன்றைக்கு நல்லது. பூரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அமோகமா இருக்குதுங்க.
திடீர் பணவரவு உண்டு. சோர்வு, கலப்பு அதிலிருந்தெல்லாம் நீங்க விடுபட்டு இன்றைய தினம் உற்சாகமா இருப்பீங்க. கொடுத்து ஏமாந்து போன தொகை இன்றைக்கு உங்களுக்கு கைமேல் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகரிக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எதிர்பாராத யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மேசம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி பலன்களை விரிவாக பார்த்தீங்க. ராசி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பலனுங்க. ஆனால் ஒருவருடைய ஜென்ம ஜாதகத்தில் அவருக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள், அவருடைய ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய நிலை, இதெல்லாம் பொறுத்து தான் அவருக்கான ஜாதக முழு பலனையும் தெரிஞ்சுக்க முடியுங்க. அப்படி உங்கள் ஜாதக பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் டு அத்தானி ரோடு, தாசப்ப கவுண்டன் புதூர் அப்படிங்கிற ஊரில் கவினி ஜோதிட நிலையம் நம்ம ஆஃபீஸுடைய பேருங்க. அங்கே நேரில் வாங்க, உங்கள் ஜாதகத்தை கொண்டு வாங்க. உங்களுடைய ஜாதகத்துடைய முழு பலன்களையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.